இக்கு போட்டாச்சு. இது மெய்யெழுத்து தானே? இந்த உயிரெழுத்து இருக்கா? இந்த உயிரெழுத்து ஆவண்ணாவை இங்க போடுங்க. போட்டாச்சா? இப்ப இந்த இக்கையும் ஆவணா சேர்க்கணும். இந்த இக்கை வந்து உச்சரிச்சுக்கிறீங்க, இந்த ஆவணாவையும் உச்சரிச்சுக்கிறீங்க. இப்ப பாருங்களேன், இக்கா கா வருதா? அப்ப கா துணை எழுத்து, துணை எழுத்து போடணும். க கா, இதாப்பா நெடில், இதாப்பா குறில், அவ்வளவுதான். இப்ப கன காவன் க கா போட்டோமா? அதே மாதிரி இந்த இக்க தூக்கி இந்த ஈயனா போடுங்க. இக்க தூக்கி ஈயனா போடுமா? போட்டோம்னா இந்த இக்கையும் ஈயையும் சேர்த்து சொல்லணும். சேர்த்து சொல்றதுக்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம். இந்த இக்கையும் ஈயையும் சேர்த்து சொல்லுங்களேன். இக்கி இக்கி கீ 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 வருதா? கீ. அப்ப இந்த ஈ, இந்த இது கீ என்ன எழுத்து? உயிர்மை எழுத்து. இந்த உயிர்மை எழுத்துக்குள்ள என்ன இருக்குது? ஈ இருக்குது. கீ வருதா? இப்படி சொல்லாச்சு. இக்கு நான் பக்கத்துல ஒரு ஈய நான் போடுங்க. ஈய நான் போட்டா என்ன வரும்? இந்த இக்கை ஈயம் சேர்த்து சொல்லணும். இக்கை ஈயம் சேர்த்து சொல்லுங்க. இக்கி இதெல்லாம் கீன்னு வரும், கீன்னு வரும். அப்ப இது குறில், இது நெடில், இது குறில், இது நெடில். இந்த மாதிரி ஆனாவை வச்சு எல்லாத்தையும் சொல்லணும். அடுத்து ஆவணா வச்சு எல்லாத்தையும் சொல்லணும்.